வணக்கம் அன்பு நண்பர்களே, நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல நம்ம தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுடைய இப்போதைய கள நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி நாமக்கல். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் நாமக்கல் மாவட்டத்துக்கு உட்பட்டது. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி சேலம் மாவட்டத்துக்கு உட்பட்டது. அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்ன, அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பலம் என்ன அப்படிங்கிறத பேசிட்டு நம்ம ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் பலம் என்ன, பலவீனம் என்ன, யார் இன்னைக்கு ரேஸ்ல முந்துறாங்கிறத ரொம்ப விரிவாவே பேசலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்துக்கு உட்பட்ட நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம், திருச்செங்கோடு, பரமத்தி வேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகள். அது போக சேலம் மாவட்டத்துக்கு உட்பட்ட சங்ககிரி சட்டமன்ற தொகுதின்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிறது. இதுல தனி தொகுதி அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ராசிபுரம் தொகுதி தனி தொகுதியா இருக்கு. அதாவது அங்க பட்டியல் சமூக மக்கள் மட்டும்தான் அங்க போட்டியிட முடியும். அந்த தொகுதியில ஜெயிச்சு வெற்றி பெற்ற மதிவேந்தன் அங்க அமைச்சராகவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம மற்ற தொகுதிகள்ல இல்லாத ஒரு விசேஷம் இந்த தொகுதிக்கு இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பழங்குடி மக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதிகள் மொத்தம் ரெண்டே ரெண்டு தான். அதுல ஒரு தொகுதியும் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. அது சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி. அந்த சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி பழங்குடி சமூக மக்கள், டிரைபல் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்டி சமூகத்தினர் மட்டுமே போட்டியிடக்கூடிய தொகுதி. சரி, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு முதல்ல இப்ப நம்ம பேசிடலாம். இங்க மொத்தம் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல நாமக்கல் திமுக சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. ராசிபுரம் தனி தொகுதியில திமுக வசம் இருக்கு. சேந்தமங்கலம் திராவிட முன்னேற்ற கழக வசம் இருக்கு. திருச்செங்கோடு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அதாவது இந்த கட்சி திமுக கூட்டணிக்குள்ள இருக்காங்க. இப்படி மொத்தம் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியா மூன்று எம்எல்ஏ வசம் இருக்கு. ஒரு தொகுதி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி திமுக கூட்டணி வசம் இருக்கு. அந்த வகையில பார்த்தா திமுகவுடைய கூட்டணி பலம் இந்த சட்ட இந்த நாடாளுமன்ற தொகுதியில நான்கு. அதே மாதிரி அதிமுக பக்கத்துல பரமத்தி வேலூர், சேலம் மாவட்டத்தினுடைய சங்ககிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் அதிமுக வசம் இருக்கு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பலமா இருக்கு. சரி, இங்க சாதி வாரியாக எந்த மக்கள் அதிகமா இருக்காங்க, ஜாதி ரீதியான வாக்கெடுப்பு இங்க எந்த அளவுக்கு ஓட்டு பிளவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்த்தா இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் முப்பது சதவீத வாக்குகள் கவுண்டர் சமுதாயத்துக்கு உட்பட்டதா இருக்கு. அதுக்கு இணையாக அதே அளவுக்கு ஒரு முப்பது சதவீத வாக்குகள் பட்டியல் சமூக மக்களுக்கு உட்பட்டதா இருக்கு. சரி, இங்க எல்லாரும் வேட்பாளர்கள் யார் யார் போட்டிடுறாங்க, அவங்களுடைய ஜாதி பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய சார்பில் பி எஸ் மாதேஸ்வரன் போட்டியிடுறாரு. அவர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்க தமிழ்மணி போட்டியிடுறாரு, அவரும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் இங்கு திமுக மூத்த பிரமுகரா இருந்த கே பி ராமலிங்கம் போட்டியிடுறாரு, அவரும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் இங்க கனிமொழி அப்படிங்கக்கூடிய வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மிக இளையவர் அப்படிங்கிறதுனால தொகுதிக்குள்ள அவங்களும் ஆக்டிவா சுத்திட்டு வராங்க. போட்டி களம் அப்படிங்கிறது இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வெர்சஸ் அதிமுக இருமுனை போட்டி தான் இருக்கு. இருந்தாலுமே கூட நம்ம நான்கு வேட்பாளர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறதையும் விரிவா பேசலாம். முதல்ல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் மாதேஸ்வரனுடைய பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி கவுண்டர் மக்களுக்கான ஒரு கட்சி அப்படிங்கிறதுனால அந்த மக்கள் மத்தியில இயல்பாகவே அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய அறிமுகம் அவருடைய பலமா பார்க்கப்படுது. ரெண்டாவது, தொகுதிக்குள்ள கணிசமான அளவுக்கு பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்க. கவுண்டர் சமூகத்துக்கு அவங்க நேரடியா வாக்களிக்கக்கூடிய கலாச்சாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கவுண்டர் சமூகத்துக்கு அவங்க வாக்களிப்பாங்க. ஆனா கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நேரடியா கவுண்டர் ஜாதி கட்சி அப்படிங்கிறதுனால அவர்கள வாக்களிப்பதில் ஒரு சிறிய பின்னடைவு இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகமும் சொல்லப்படுது. ஆனா அதே நேரத்துல அந்த அந்த இதுலதான் பிரில்லியண்டா காய் நகர்த்தி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தனி சின்னத்துல போட்டியிடாம அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துல போட்டிடுறாங்க. அதனால அந்த வாக்கு உதயசூரியனுக்கான வாக்குங்கிறதுனால எல்லா சமூக மக்களுடைய ஆதரவும் கிடைக்கும் அப்படிங்கிறது பலமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான பலம்னா கூட்டணி பலம் பார்க்கப்படுது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் மாதேஸ்வரனுக்கு பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டா பக்கம் பக்கமா சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய தொகுதிவாசிகள். அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளரா முதன் முதல்ல முன்னிலைப்படுத்தப்பட்டவர் சூரியமூர்த்தி. ஆனா அந்த சூரியமூர்த்தியை மாத்திக்கிட்டு தான் திடீர்னு தான் மாதேஸ்வரனை வேட்பாளர் ஆக்குனாங்க. அப்படி மாத்துறதுக்கான காரணம் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, சூரியமூர்த்தி பட்டியல் சமூக மக்களை கொஞ்சம் தரக்குறைவாக பேசினதா சொல்லி, மரியாதை குறைவா பேசினதா சொல்லி, கண்ணிய குறைவா பேசினதா சொல்லி ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா வைரலா பரவுச்சு. சோ அதனாலதான் சூரியமூர்த்தி இந்த தொகுதியில இருந்து மாற்றம் செய்யப்பட்டாரு. அவருக்கு பதிலா வேறு வேட்பாளரா மாற்று வேட்பாளரா வி எஸ் மாதேஸ்வரன் முன்மொழியப்பட்டாரு. சோ அந்த சூரியமூர்த்தி தரப்பு கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சூரியமூர்த்தி தரப்பு என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, மாதேஸ்வரன் தான் நம்ம வீடியோவை ரிலீஸ் பண்ணாரு, நம்ம வேட்பாளர் ஆனது அவருக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பார்வையும் அவங்களுக்கு இருக்கு. சோ அதனால அவருடைய தூண்டுதல் அப்படின்னு சொல்லப்படுது. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளராக களமிறக்கக்கூடிய மாதேஸ்வரனுக்கு எதிர்த்து அதே மாதிரி நாமக்கல் கொங்கு இளைஞர் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சேர்ந்த கோ சதீஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனியா களம் காண்றாரு. அவருடைய நோக்கம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதே இல்ல, அங்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் மாதேஸ்வரனை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் சதீஷினுடைய உச்சபட்ச இலக்கா இருக்கு. சோ அவர் கொங்கு மக்கள் கிட்ட கொஞ்சம் ஓரளவு ஓட்டு புலவை அந்த கவுண்டர் சமூகத்துக்குள்ள ஏற்படுத்துறாரு. அதை நம்ம அதை வந்து அவங்க முழுதா இன்னமுமே சரி செஞ்சிடல. அதே மாதிரி இந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்பியா இருந்ததும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தான். அதனுடைய எம்பி சின்ராஜ் தொகுதிக்குள்ள பெயர் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த திட்டங்களும் கொண்டு வரல. சோ இதெல்லாம் பயங்கரமான அதிருப்தி அலைய திமுகவுடைய கூட்டணி வேட்பாளரான வி எஸ் மாதேஸ்வரனுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இப்படியான காலகட்டத்துலதான் இதை அப்படியே லட்டு மாதிரி பயன்படுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் தமிழ்மணி பிரச்சாரத்துல கவனம் ஈர்க்கிறாரு. யார் இந்த தமிழ்மணி அப்படின்னு கேட்டா அவருடைய பின்னணியில வந்து விழக்கூடிய தகவல்கள் பிரமிக்க வைக்குது. காரணம் என்னன்னா, தமிழ்மணி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சசிகலாவினுடைய நெருங்கிய உறவினரா இருக்கக்கூடிய கோவை ராவணன் அவருடைய மிகச்சிறந்த நண்பர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவர் வேளாண்மை துறையில அதிகாரியா பணி செஞ்சிருக்காரு. விருப்ப ஓய்வுல வேளாண்மை துறையை விட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமும் கோவை ராவணனோட இருந்த தொடர்பை பயன்படுத்தி ஏராளமான பேருக்கு அதிமுக எம்எல்ஏ சீட் வாங்கி கொடுத்ததெல்லாம் தமிழ்மணியினுடைய கைங்கரியம் கணிசமான அளவுக்கு ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் கூட ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல ஒரு நேரடியா அரசியல் களத்துக்குள்ள வந்தது கிடையாது. திரைமறைவுல இருந்துட்டு கோவை ராவணன் மூலமா அவர் சில காய் நகர்த்தல்களை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கக்கூடியவரா தான் இருந்துட்டு இருந்தாரு. ஆனா நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்ப தமிழ்மணி அரசியல் களத்துல நேரடி ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு சொந்தமா ஏராளமான லாரிகள் ஓடுது. ஒரு பிசினஸ் மேனும் கூட ராகா சமையல் எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமையல் எண்ணெய்க்கான நிறுவனத்தையும் அவர் வச்சிருக்காரு. சோ இதெல்லாம் தமிழ்மணி வந்து அந்த ஏரியால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மாவட்ட வர்த்தகரணி செயலாளராகவும் இருக்காரு. சோ அந்த வகையில அவருக்கு இருக்கக்கூடிய பணபலம், அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, இதையெல்லாம் வைத்து ஒரு தொகுதிக்குள்ள மக்கள் கிட்ட பிரச்சார அடிப்படையில இன்னைக்கு முந்திக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் மட்டும் இல்லாம இன்னொன்னு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் தமிழ்மணி தான் ஒரு காலகட்டத்துல அந்த கொங்கு மண்டலத்துல ஒரு பெரிய கோலோச்சக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவானுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தவரு, சீட்டு வாங்கி கொடுத்தவரு, அதுக்கான பரிந்துரைகளை செய்தவருங்கிறதுனால பல முன்னாள் அமைச்சர்களும் களத்துல வந்து தீவிரமா வேலை செய்யறாங்கிறது தமிழ்மணியினுடைய பலமா பார்க்கப்படுது. தமிழ்மணியினுடைய பலவீனம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய ஓட்டு வங்கியை மட்டுமே நம்பிதான் அவர் நிற்கிறாரு. பெரிய கூட்டணி பலம் இல்லை அப்படிங்கிற ஒன்றே ஒன்றுதான் பலவீனமா இருக்கு. இருந்தாலும் உளவுத்துறை சார்பில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் தமிழ்மணி இந்த தொகுதியில முந்துறாரு அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க மாநில உளவுத்துறை. சோ அதனால அலாட் செய்யப்பட்ட மு க ஸ்டாலின் வந்து உடனடியா என்ன பண்றாருன்னா, முதல்வர் அவர்கள் அந்த தொகுதியினுடைய அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில அமைச்சரா இருக்கக்கூடிய மதிவேந்தனை கூப்பிட்டு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு. அந்த தொகுதியில கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வெற்றிக்கு நீங்க தான் பொறுப்பு, அதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருங்க, அதிமுக கொஞ்சம் நல்ல லீடு எடுக்கிற மாதிரி எனக்கு தகவல்கள் வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அதிமுகவை பொறுத்தவரை இந்த தொகுதியில பிரச்சாரம் தொடங்கி எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் ஒருபடி முன்ன நிக்குது. ஆனா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரங்கள் இருக்கிறதுனால இந்த நிலைமை எப்ப வேணாலும் மாறலாம். சோ இதை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. அடுத்ததான் இந்த தொகுதியில களமிறங்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். பாஜகவினுடைய வேட்பாளராக களத்தில் இருக்கக்கூடியவர் கே பி ராமலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேயே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்பியாலாம் இருந்தவர், நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்டவர், பாரதிய ஜனதா கட்சியில மாநில துணைத் தலைவர் வரைக்கும் இருக்கக்கூடியவர், அண்மையில கூட மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து தனக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்ய வச்சவர்னு ஏராளமான பாசிட்டிவ் விஷயங்கள் கே பி ராமலிங்கத்தை சுத்தி இருந்தா கூட பாஜகவுக்கு அந்த தொகுதிக்குள்ள பெரிய அளவுல அடித்தளம் இல்லாதது, கூட்டணி பலம் இல்லாதது, இதெல்லாம் சேர்த்து ஜான் ஏற முளம் கீழே இருக்கிறதா தான் அந்த தொகுதியில பாஜகவினுடைய நிலைமை இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் கனிமொழியை பொறுத்தவரை அவர்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் தங்களுக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய இன்றைய நிகழ்நேர கள யதார்த்தத்தை பொறுத்தவரை அதிமுக ஒருபடி முன்னே நிற்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கீழே தான் இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரங்கள் இருக்கிறதுனால் இந்த அதே லீட தமிழ்மணி தக்க வைக்க போகிறாரா அல்லது தமிழ்மணியை பின்னுக்கு இழுத்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி லீடு எடுக்க போகிறதா என்பதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோல ரொம்ப தெளிவா தேர்தலுக்கு முன்பு பார்க்க தான் போறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நிமிர்ந்த யூடியூப் சேனலுக்கு இப்பதான் முதல் முறையா வரீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜா வரும். நன்றி, வணக்கம்.